அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம் ஆண்டவருடைய மாட்சி வானங்களுக்கு மேலாக உயர்ந்துள்ளது. விண்ணுலகில் இடைவிடாமல் வானதூதர்கள் நம் ஆண்டவரை தூயவர் தூயவர் என்று ஆராதித்து போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாமும் நம்முடைய ஆண்டவரை ஆராதித்து போற்ற இருக்கிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் வல்லமை மிக்க நம் ஆண்டவரை ஆராதியுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியே, உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த ஆவியே, துணையாளரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உன்னத கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாம் வல்ல தலைவராகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் வாழும் இறைவனாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்று மோசேக்கு உரைத்த இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். என்றும் உள்ள கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழும் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் குடிகொண்ட இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். ஆற்றல் மிகு இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணக தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். எக்காலத்துக்கும் அரசனாயிருக்கின்ற ஒரே கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். அரசருக்கெல்லாம் அரசரும் ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவருமான கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையே, உம்மை ஆராதிக்கிறோம். வேற்று தெய்வ வழிபாட்டை விரும்பாத கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை போன்று வேறு எவரும் இலர் என்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணுலகின் எல்லைகளை படைத்த இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். மனத்தை மாற்றிக்கொள்ளாத இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். வானமும் வான மண்டலங்களும் கொல்ல இயலாதிருக்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். மிகுந்த ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கின்ற இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து நிற்கும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லாவற்றையும் படைத்த இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். மக்கள் இனங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடும் இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் நீரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் புகலிடம், என் அரண், உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என்னை பாதுகாப்பவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் ஆயன், உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என்னை காப்பவர், உம்மை ஆராதிக்கிறோம். உமது மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கிறது, உம்மை ஆராதிக்கிறோம்.
துன்பத்தில் என்னோடு இருக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறேன். என்னை தப்புவித்து பெருமைப்படுத்துகிறீர், உம்மை ஆராதிக்கிறேன். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நீதியுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். கடவுள் அன்பாயிருக்கிறார், உம்மை ஆராதிக்கிறோம். முதன்மை உயர்குருவே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் இரக்கமுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் உண்மையுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பெரியவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் அஞ்சத்தக்கவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் வியக்கத்தக்கவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஆள் பார்த்து செயல்படுபவர் அல்ல, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நீதியும் உண்மையுமானவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எங்கும் நிறைந்திருப்பவர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் சர்வ ஞானமுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். உமது திருவுளத்தை மனிதருக்கு வெளிப்படுத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் நிறைவுள்ளவர், உமது மாட்சியை ஸ்தேவானுக்கு வெளிப்படுத்திய இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் இஸ்ரவேலின் வல்லவர், உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை, உம்மை ஆராதிக்கிறோம். அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை, உம்மை ஆராதிக்கிறோம். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர், உம்மை ஆராதிக்கிறோம். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவையே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர், உம்மை ஆராதிக்கிறோம். நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர், உம்மை ஆராதிக்கின்றோம். பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர், உம்மை ஆராதிக்கின்றோம். நீரே என் அடைக்கலம், உம்மை ஆராதிக்கின்றோம். கார்முகில்களை தேராக கொண்டுள்ளீர், உம்மை ஆராதிக்கிறோம். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றீர், உம்மை ஆராதிக்கிறோம். காற்றுகளை தம் தூதராய் நியமித்துள்ளீர், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒளியை உண்டாக்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சூரியனையும் சந்திரனையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். விண்மீன்களை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடல்வாழ் உயிரினங்களையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கால்நடைகள், ஊர்வன, காட்டு விலங்குகள் அனைத்தையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பறவை இனங்களை படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மனிதனை தம் சாயலில் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி ஓய்வு எடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.
பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது, உம்மை ஆராதிக்கிறோம். உமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். அப்ரஹாமின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். ஈசாக்கின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபின் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். மோசேயிடம் பேசிய கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். பாலைவனத்தில் மன்னா பொழிந்து இஸ்ரவேலருக்கு உணவூட்டிய இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். மாலை நேரங்களில் அவர்கள் உண்ண காடைகள் கொடுத்த இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறைப்பட்ட மக்களை புறக்கணியாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சாவில் இருப்போரை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தடுக்கி விழும் யாவரையும் தாங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தக்க வேளையில் உயிரினங்களுக்கு உணவளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர், உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை மன்றாடும் யாவருக்கும் அண்மையில் இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பசித்திருப்போருக்கு உணவளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒடுக்கப்பட்டோருக்காக நீதியை நிலைநாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அனாதை பெண்களையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே, உம்மை ஆராதிக்கிறோம். பழி வாங்குவதும் கைமாறளிப்பதும் எனக்கு உரியன என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தெரிந்தெடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தள்ளிவிடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கலங்காதே, நான் உன் கடவுள் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு வலிமை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தாங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு உதவி செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை எதிர்த்து போரிட்டோர் ஒளிந்து போவர் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் விதானத்தின் மீது வீற்றிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வான்வெளியை திரை சீலையாக கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்றுமுள்ள கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவர் சோர்ந்து போகார், களைப்படையார் என்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்புவோர் புதிய ஆற்றல் பெறுவர் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்புவோர் கழுகுகள் போல இறக்கை விரித்து உயரே செல்வர் என்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்புவோர் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார். எனவே உம்மை ஆராதிக்கிறோம்.
யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடி பூச்சியே, அஞ்சாதிரு என்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்ற செய்வேன் என்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம். பாலை நிலத்தை நீர் தடாகங்களாக மாற்றுவேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வறண்ட நிலத்தை நீர்ச்சுனைகளாகவும் மாற்றுவேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவள் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீர்நிலைகள் வழியாக செல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். தீயில் நடந்தாலும் சுட்டரிக்கப்பட மாட்டாய் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கையில் இருப்பதை பறிப்பவர் எவரும் இல்லை என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் செய்ததை மாற்றி அமைப்பவர் எவர் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். கருவிலிருந்தே என்னை சுமப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நரை வயது வரைக்கும் என்னை சுமப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலப்புறமும் இடப்புறமும் நீ விரிந்து பரவுவாய் என்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பேரிரக்கத்தில் என்னை ஏற்றுக்கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மாணிக்க கற்களால் என் அடித்தளத்தை அமைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீல கற்களால் என் நிலைக்களத்தை நிறுவுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் ஆயன், எனக்கு ஏதும் குறையில்லை, உம்மை ஆராதிக்கிறோம். பசும்புல் வெளி மீது என்னை இளைப்பாற செய்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் எனக்கு புத்துயிர் அளிக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும், உம்மை ஆராதிக்கிறோம். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், உம்மை ஆராதிக்கிறோம். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, உம்மை ஆராதிக்கிறோம். உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், உம்மை ஆராதிக்கிறோம். மீட்க இயலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் தந்தை, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் உண்மையுள்ளவர், உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தீர், உம்மை ஆராதிக்கிறோம். உம் புயம் என்னை வலிமைப்படுத்தும், உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் இறைவன், உம்மை ஆராதிக்கிறோம். நீரே என் மீட்பின் பாறை, உம்மை ஆராதிக்கிறோம். நீரே நான் நம்பியிருக்கும் இறைவன், உம்மை ஆராதிக்கிறோம். உம் சிறகுகளால் என்னை அரவணைக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். வயல்வெளியின் விளைச்சலை உண்ண தந்தீர், உம்மை ஆராதிக்கிறோம். உமது உண்மையே என் கேடயமும் கவசமும் ஆகும், உம்மை ஆராதிக்கிறோம். தீங்கு எமக்கு நேரிடாது காக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். வாதை என் கூடாரத்தை நெருங்காது காக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். நான் செல்லும் இடமெல்லாம் என்னை காக்கும்படி உம் தூதருக்கு கட்டளையிடுகிறீர், உம்மை ஆராதிக்கிறோம்.
என் துன்பத்தில் என்னோடு இருக்கிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தப்புவித்து பெருமைப்படுத்துகிறீர், உம்மை ஆராதிக்கிறோம். விண்ணகத்தை அரியணையாக கொண்ட இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணகத்தை கால்மனையாக கொண்ட இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். அவமானத்திற்கு பதிலாக இரு மடங்கு நன்மை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதியை நேசிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். முடிவில்லா மகிழ்ச்சி தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். முடிவில்லா பேரொளியே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு மேன்மையாயிருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு விடுதலை அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையும் புகழ்ச்சியும் துளிர்த்தல செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மை என்னும் ஆடையை எனக்கு அணிவித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கண்மலை தேனை சுவைக்க தந்தீரே, உம்மை ஆராதிக்கிறோம். கொள்ளையை வெறுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். செயலுக்கேற்ற கைமாறு வழங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறியவரை ஓராயிரமாய் பெருக செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கண்ணின் மணி என காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போக செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கொடுமை தலைகளை அவிழ்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நுகத்தின் பிணையல்களை அறுப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் கை நிழலில் என்னை மறைத்து கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை தேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் பாலை நிலத்தை ஏதேன் தோட்டம் போலாக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். செப்பு கதவுகளை உடைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களை தருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பெயர் சொல்லி என்னை அழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரவேலின் தூயவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவராகிய நான் மாறாதவர் என்றீரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரின் நாளன்று ஆணவக்காரரை எரிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கொடுமைக்காரரையும் எரிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தீமை நாளில் என் புகலிடமே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நிகர் யாருமில்லர், உம்மை ஆராதிக்கிறோம். நீர் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிப்பவர், உம்மை ஆராதிக்கிறோம். உமது பெயர் ஆற்றல் மிக்கது, உம்மை ஆராதிக்கிறோம். ஆறுபோல் நிறைவாழ்வு பாய்ந்தோட செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மார்பில் அணைத்து சுமப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மடியில் வைத்து தாலாட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல எங்களை தேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது ஆற்றலை தமது ஊழியருக்கு காட்டுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம்.
அன்பான இறைமக்களே, நம் ஆண்டவர் எவ்வளவு மேன்மை மிக்கவர் என்பதை கூறி இப்பொழுது நாம் ஆராதித்தோம். தொடர்ந்து தினமும் ஆண்டவரை ஆராதிக்க மறவாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் ஜெபிக்க Tamil Bible Wisdom சேனலை subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.